Dalit மக்களுக்கு, தீண்டத்தகாத பட்டியலின மக்களுக்கு இன்றைக்கு இந்த திராவிட model ஆட்சியிலும் தொடர்வது என்பது வேதனைக்குரிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். கீழ வெண்மணியில கூலி உயர்வு கேட்டு போராடிய கூலி தொழிலாளர்கள், அவங்க பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பத்தி நான்கு பேர் உயிரோடு வைத்து எரித்து கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையினுடைய முதல் குற்றவாளியாக இருந்த கோபாலகிருஷ்ணனை நாகப்பட்டினம் மாவட்ட நீதிமன்றமும் சென்னை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் உட்பட அனைத்து நீதிமன்றங்களும் அவரை நிரபராதி என்று விடுதலை செய்தது. என்ன காரணம் சொன்னிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவ இவர் வந்து உயர் சாதியை சார்ந்தவர், கார் வச்சிருக்கிறாரு, மிகப்பெரிய நிலச்சு வாழ்ந்தாரு, இவர் சேரிக்குள்ள போய் அந்த வீட்டுக்கு தீ வைத்தார் என்பதை இந்த நீதிமன்றம் நம்ப மறுக்கிறது. ஆகவே இவர் விடுதலை செய்யப்படுகிறார் என்று அந்த கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடந்த அதே கொடுமை, அதே அநீதி Dalit மக்களுக்கு, தீண்டத்தகாத பட்டியலின மக்களுக்கு இன்றைக்கு இந்த திராவிட model ஆட்சியிலும் தொடர்வது என்பது வேதனைக்குரிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம்.